தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னை வேளச்சேரியில் காவலரை மதுபோதையில் திமுகவினர் தாக்கிய சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அமைச்சர் நிகழ்ச்சியில் திமுகவினர் அத்துமீறி இருக்கின்றனர். சென்னை வேளச்சேரியில் நடந்த நிகழ்ச்சியில் காவலரை திமுகவினர் தாக்கியிருக்கக்கூடிய அந்த சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. வேளச்சேரியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் அத்துமீறி இருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விழாவில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து வந்திருந்த காவலருக்கு இந்த துயர சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. காவலரை திமுகவினர் தாக்கியிருக்கின்றனர். விளம்பர திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் திமுகவினரின் அட்டகாசமும் அத்துமீறல்களும் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் தற்போது சென்னை வேளச்சேரியில் அமைச்சர் பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் காவலர் ஒருவரை திமுக பிரமுகர்கள் தாக்கியிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், தற்போது சென்னை வேளச்சேரி பகுதியில் காவலர் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த அராஜகம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. திமுகவினரின் அராஜகமானது அங்கு என்ன நடந்தது விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் திமுகவினர் தொடர்ந்து காவலர்களை தாக்குவதும் கொலை செய்வதும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சென்னை வேளச்சேரியில் காமராஜ் என்ற வேளச்சேரி காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் மது போதையில் இருந்த திமுகவினர் தாக்கிய சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருப்பவர் வேளச்சேரி மணிமாறன். இவர் அது வேளச்சேரி காந்தி சாலையில் சமத்துவ நாள் விழா என ஒரு விழாவை இன்று ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்துகிட்டாங்க. குறிப்பா அதிக அளவில் கூட்டம் சேர்ந்ததால காவலர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கும்போது அங்கு ஒட்டுமொத்தமா மது போதையில் இருந்த திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால காவலர் காமராஜ் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து கொண்டிருக்கும் போது மது போதையில் இருந்த திமுகவினர் அந்த காவலர் காமராஜை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அந்த வேளச்சேரி என்றாலே திமுகவினர்கள் மற்றும் ரவுடிகள் ஒரு அராஜகத்தில் ஈடுபட்டுவது வாடிக்கையாக இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக தான் திமுக நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரை திமுகவினரே தாக்கிய சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் எக்ஸ் தளத்தில் பதிவித்ததில் காவலர் காமராஜ் தாக்கப்பட்ட சம்பவம் கண்டனத்தைக்குரியது என்றும், தொடர்ச்சியாக திமுகவினர் காவலர்கள் மீதும் காவல்துறையினர் மீதும் தாக்கும் சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இதற்கு இந்த திமுக அரசு என்ன செய்ய போகிறது, அதே போல முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார் என தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.